மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் துவங்கியிருக்கக்கூடிய முதல் நாளில் நம்முடைய இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அவர்கள் ஒரு நீண்ட உரையை ஆற்றி கொண்டிருந்தார். அந்த உரையினுடைய முடிவில் சோனியா காந்தி பேசும்போது பாவம் அவர் சோர்ந்து விட்டார் என்கிற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இதையொட்டி உடனடியாக மோடியும் சங்கபரிவார கும்பலும் எல்லாரும் சேர்ந்து என்னன்னா, ஒரு பழங்குடியினத்தை சார்ந்த இந்தியாவினுடைய முதல் குடிமகனாக இருக்கக்கூடிய திரௌபதி முர்முவை காங்கிரஸ் கட்சி அவமானப்படுத்தி விட்டது அப்படின்னு சொல்ல துவங்கி இருக்கிறார்கள். நான் ஒரு சின்ன செய்தியை மோடிக்கும் ஆர் எஸ் எஸ் சங்க பரிவாரங்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நான்கு வரையிலும், ரெண்டாயிரத்தி மூணு நினைக்கிறேன், மூன்று வரையிலும் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவராக இருந்தவர் கே ஆர் நாராயணன், இந்தியாவினுடைய முதல் தலித் குடியரசுத் தலைவர். அவர் குடியரசுத் தலைவராக இருந்த நேரத்தில் தான் குஜராத்தினுடைய முதல்வராக இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய மோடி இருந்தார் என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்த காலகட்டத்தில் தான் உலகமே அஞ்சிய இந்தியாவை நினைத்து இப்படியெல்லாம் இந்தியாவில் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் யோசிக்க ஆரம்பி யோசித்த ஒரு நிகழ்வு நடந்தது. அது என்ன அப்படின்னா, குஜராத்தில் மூன்றாயிரத்திற்கும் அதிகமான முஸ்லீம் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் மோடியினுடைய தலைமையில். அது நமக்கு தெரியும். மோடி தல முதலமைச்சராக இருக்கிறாரு, முஸ்லீம் மக்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். உலகமே அதை எப்படி பார்த்தது அப்படிங்கிறது தெரியும். மோடிக்கு உலக நாடுகள் தடை விதித்ததெல்லாம் தெரியும். இந்த நேரத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது இந்தியாவினுடைய அப்போதைய குடியரசுத் தலைவராக இருந்த கே ஆர் நாராயணன் அவர்கள் உடனடியாக என்ன சொன்னார் அப்படின்னா, இராணுவத்தை உடனடியாக குஜராத்தில் அனுப்பி சங்கிகளை எல்லாம் தூக்கி உள்ள போடணும், அதையெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு இந்திய இராணுவத்தை உடனடியாக அனுப்பி ஆகணும் அப்படின்னு துணிச்சலாக குரல் கொடுத்தார். ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? இந்தியாவுடைய முதல் தலித் குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய கே ஆர் நாராயணனை அன்றைக்கு பிரதமராக இருந்த வாஜ்பாயும் துணை பிரதமராக இருந்த அத்வானியும் சேர்ந்து எப்படி கையாண்டார்கள் என்பதை அவரே புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். சரியா? அதெல்லாம் நமக்கு தெரியும். நான் இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்தியாவில் அப்துல் கலாமை சங்கபரிவார கும்பல் குடியரசுத் தலைவராக கொண்டு வருகிறார்கள் என்றால் அதற்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது. இவர்கள் முஸ்லீம்களுடைய நண்பனா? முஸ்லீம்களை வைத்துதான் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? ஆர்எஸ்எஸ்க்கு முஸ்லீம்கள் இல்லைன்னா ஆர்எஸ்எஸ் வாழ முடியுமா? முடியாது, கஷ்டம் இல்லையா? முஸ்லீம்களை வைத்து தான் பிழைப்பு, அதே முஸ்லீம் வந்துடுவான், ஆ முஸ்லீம் இப்படி சொல்லித்தானே பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சரி, பொழைச்சிட்டு போட்டோம். இப்போ நான் அடுத்ததாக கேட்கிறேன், திரௌபதி முர்மு இந்தியாவினுடைய முதல் பழங்குடி இனத்தை சார்ந்த பெண்மணி இவ்வளவு பெரிய பொறுப்பில் வர்றாங்க, பாராட்டுக்குரியது, இந்தியா பெருமிதம் கொள்கிறது. ஆனால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சங்க பரிவாரங்களுடைய அரசியல், மணிப்பூரில் இன்றைக்கு இறந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் பழங்குடியினத்தை சார்ந்தவர்கள் இல்லையா? வடகிழக்கு மாநிலங்களில் பழங்குடியினத்தை சார்ந்த மக்களுடைய நிலங்கள் அம்பானி அதானிக்காக தாரை வார்த்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதே, அது என்ன? நக்சல் வேட்டை அப்படிங்கிற பெயர்ல பழங்குடியினத்தை சார்ந்த மக்கள் தினமும் வேட்டையாடப்பட்டு கொண்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது அல்லவா? இதெல்லாம் என்ன? அப்ப பழங்குடியினத்தை சார்ந்த ஒரு நபரை கொண்டு வந்து இந்த பொறுப்புல வைக்கிற அப்படின்னா அதற்கு பின்னால் உனக்கு ஒரு அரசியல் இருக்கு. இப்ப சோனியா காந்தி பாவம் அவர் சோர்வடைந்து விட்டார்னு ஏன் சொன்னாங்க? சொன்னதற்கு காரணம் இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, இவங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க, ஆனால் இவர்கள் எதையும் செய்யவில்லை, மோடி எதுவும் செய்யவில்லை. உண்மையில் திரௌபதி முர்மு அவர்கள் பேசியதற்கு பதிலளிக்க வேண்டியது மோடி, பிஜேபி. ஆனால் திசை திருப்புவதற்காக உடனடியாக சோனியா காந்தி அவமதித்து விட்டார் அப்படி இப்படின்னு எல்லாம் உடனடியாக ஒரு கதையை ஏதாவது உருவாக்குறது, ஏதாவது ஒன்று வேணும் இல்லையா, எதையாவது ஒன்று சொல்லணும். இதுதான் நமக்கு தெரியும். இதற்கு முன்னால் இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக இருந்தவர் கோயிலுக்கு சென்றபோது எப்படி அவமதிக்கப்பட்டார் அப்படிங்கிறதான் தெரியும். நான் மோடியை பார்த்து கேட்கிறேன், நான் அமித்ஷாவை பார்த்து கேட்கிறேன், ஆர் எஸ் எஸ் மோகன் பாகவத்தை பார்த்து கேட்கிறேன். இந்தியாவில் ஒரு பழங்குடியினத்தை சார்ந்தவரை, ஒரு தலித்தை நீங்கள் ஆர் எஸ் எஸ் தலைமை பொறுப்பில் கொண்டு வர முடியுமா? ஒரு சங்கராச்சாரியார் பொறுப்புக்கு நீங்கள் கொண்டு வர முடியுமா? உங்களால் தான் ஒரு ஜீயராக மாற்ற முடியுமா? உங்களால் கொண்டு வர முடியுமா? துணிச்சல் இருந்தால் அதை பண்ணுங்க பார்க்கலாம். அதையெல்லாம் நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஏன்னா அங்கே தான் உங்களுடைய சனாதன தர்மம் இருக்கிறது, அங்குதான் மனுஸ்மிருதி வேலை செய்யுது. அதனால சோனியா காந்தியின் மீது பழி போடுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல உங்களை பற்றி இந்திய மக்களுக்கு தெரியும், நீங்கள் எதற்காக இப்படிப்பட்ட அரசியலை செய்கிறீர்கள் என்று. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.